மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. ஒரு ஒரு வாரம் கழித்து தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். நான் வந்து எங்கள் ஊருக்கு திருவிழாக்காக போயிருந்தேன். அந்த பொங்கல் டயத்தில் ஒரு மூணு நாள் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன். எந்த ஊருனா கோபிச்செட்டிப்பாளையம். அங்கே வந்து கோயிலெலாம் போனோம். கொங்கா குன்னத்தூரில் கொங்காணியம்மன் கோயில், அப்புறம் வந்து பாரியூரில் பாரியூர் அம்மன், ரெண்டு பேரையும் அங்கே எனக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு அனுபவம் கிடச்சிது அந்த கோயில் அம்மன்கிட்ட. இந்த அம்மன்கிட்ட வேண்டினது, இந்த அம்மனுக்கு கொங்காணி அம்மனுக்கு நான் வந்து புடவை சாத்தினேன், சாத்த கொடுத்தோம் நாங்கள். அப்போ அந்த புடவை சாத்தும் போது அந்த கோயிலில் வந்து சொன்னாங்க, டைம் ஆகிடுத்து, நாங்கள் ஏழு மணிக்கு அபிஷேகம் முடிஞ்சப்புறம் வேணால் சாத்துவோம், இல்லைன்னா அப்புறம் சாத்துவோம் அப்படின்ட்டு அந்த கவரோடையே அப்படியே காலில் வச்சுட்டு போனாங்க. அப்போ நான் வேண்டிட்டேன், கடவுளே எனக்கு நேராக இதை சாத்தினா நான் கண்ணால் பார்த்துருந்துருப்பேனே, இவங்க நாளைக்கு சாத்துவாங்களா இல்லை மறுநாள் சாத்துவாங்களா, அந்த சாத்துவாங்களா மீன்ஸ் அதை அணிவிப்பாங்களா அம்மனுக்கு அந்த புடவைய, மறந்து போயிடுவாங்களா, இல்லை ஏதோ ஒரு எனக்கு நெகட்டிவிட்டியாக மனசில் தோணி அப்புறம் கடைசியாக என்ன வேண்டிட்டேன்னா, அம்மனே நீ சாத்திக்கோ இதை, இந்த புடவையே நீ வந்து நாளைக்கெல்லாம் சாத்தும்படி அவங்க மறக்காமல் உனக்கு சாத்தும்படி இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு மனதார வேண்டிட்டு வந்துட்டேன். மறுநாள் வந்து பாரியரம்மன் கோயிலுக்கு போகிறேன். அந்த பாரியரம்மன் அப்படி பார்த்து வேண்டிகிட்டே இருக்கும்போது அங்கே தீபாரதனை எல்லாம் காட்டுறாங்க. அப்படி பார்க்குறேன், நான் இந்த கொங்காணி அம்மன் கோயிலில் கொடுத்தா அந்த சாரி வந்து அந்த புடவையே பாரியரம்மன் கட்டின்னு நிற்கிறாங்க. அதே கலர் அதே இது யாரோ கட்டியிருக்காங்க. அது ச அப்போ என்ன அந்த அம்மன் காதில் கேட்டுட்டு நான் ஏற்றுன்ட்டேன் பாருன்னு எனக்கு சொன்ன மாதிரி சல்லுன்னு ஒரு புல்லரிச்சுது. அதுதான் உண்மை. ஏன்னா அதே கலர் அதே புடவை அந்த அம்மன் சாத்தி நான் பார்த்துருக்கேன் பாருங்க. சும்மா அந்த வெளியில் யாராவது லேடிஸ் அது மாதிரி கட்டின்னு போய் பார்க்கல, நான் அந்த அம்மன் சாத்தி பார்த்துருக்கேன். அருமையான. ஸோ நம்ம பக்கத்தில் அம்மன்லாம் நம்மளுடைய வேண்டுதல், குறைகள், எண்ணங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. ம் அந்த சந்தோஷத்தில் நான் திரும்பி வரும்போது Erode இல் என்னுடைய சொந்தங்களை பார்த்துட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தேன். சந்தோஷமாக இருக்கேன். என்னடா இவங்க வீடியோ போடும்போது இப்படி சாப்பிட்டுட்டே கேவலமாக போடுறாங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணும்.
ஒரு சோகம் வந்தால், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வந்தால், ஒரு கவலை வந்தால், ஒரு பயம் வந்தால், ஏதாவது ஒன்று வாய்க்கு பிடிச்சது எதையாவது சாப்பிட்டா கொஞ்சம் அதுலேருந்து மீளுவோம் நம்ம. சாதாரணமாக சைக்கலாஜிக்கலாக சொல்லுவாங்க, ரொம்ப சோகம் வந்ததுன்னா நீங்கள் வந்து இது சாப்பிடுங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, அப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் அடக்கிக்கிறேங்க, இந்த சோகத்தை நான் அடக்கிக்கிறேன். அதனால தான் நான் பேசும்போது அந்த எப்படி அந்த கவலையை தெரிவிக்கணும் நம்ம. என்ன கவலை, என்ன கவலை? அருமையாக அருமையாக யூடியூப்பில் அவ்வளவு விஷயம் மக்களை ரசிக்க வைக்கிற ஒரு சின்ன பையன், இருபத்தஞ்சி இருபத்தேழு வயசு தான் இருக்கும் அந்த பையனுக்கு. அந்த பையன் Erode இல் accident டில் போயிட்டாங்க. Erode இல் accident டில் போயிட்டான். அந்த பையனோட வீடியோ போடுறேன் பாருங்கள். அவனை பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாகிராம்லலாம். இது பொய்யா இருக்காதா, இது பொய்யா இருக்காதா, அவன் போயிட்டான்னு சொல்கிற அந்த இன்சிடெண்ட் பொய்யா இருக்காதா, நம்ம இந்த மாதிரி வீடியோவை போட்டது வந்து முட்டாத்தனமாக இருக்குது, இது நாளைக்கு டெலீட் பண்ணிடணும், நல்ல வேளை அது வந்து ஏதோ தவறுதலாக தெரிஞ்சுட்டாங்க. அப்படி வேண்டிண்டு நான் என்னோட சோகத்தெல்லாம் இதை ஒரு இதை சாப்பிட்டு அதை நான் தீக்கிறேன். ஏன்னா இது சைக்கலாஜிக்கலாக நம்ம இதயம் வலிக்கும்படி அந்த மெசேஜ் எனக்கு இருந்தது. அந்த பையனோட வீடியோவை பார்த்தா அவ்வளோ ஒரு ரசிக்கலாங்க, அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். அருமையாக பண்ணுவான். நல்லா அவனுடைய ஆக்ஷன், அவனுடைய இது எந்த ஒரு தப்பான மெசேஜாகவும் இருக்காது. அவன் பாடுறது என்ன, அவன் இது பண்ண அவ்வளவு நல்லா இருக்கும். அவன் போடுற வீடியோ அவ்வளவு நல்லா இருக்கும். கடவுளே ஏன் அவனை இப்படி சீக்கிரம் கூட்டின்னு போயிட்ட? இங்கே வந்து நான் சொல்கிறேன், கடவுள் தப்பா இல்லை இது விதியா என்னன்னு தெரியல. பசங்கள்லாம் bike கை கொஞ்சம் நல்லபடி, இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்ச கண்ணா நீ வந்து bike கை வேகமாக ஓட்டக்கூடாது அப்படின்னு உனக்கு தெரியலையா? இல்லை தவறு உன் பேரில் இல்லை மற்ற இடிச்சவர் பேர்லையா, எதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பைக்குன்னு ஒன்று வந்துருச்சுன்னா என்ன அறிவாக இருக்கிற பசங்க எல்லாம் அவ்வளவு ஸ்பீடில் போகிறாங்க. அந்த ஸ்பீடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். இனி இந்த மாதிரியான இழப்பு நான் யார்கிட்டேருந்தும் கேட்கக்கூடாது. அது மாதிரி எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது, ரொம்ப வலிக்கிறது. நான் இளைஞர்கிட்டெல்லாம் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், அம்மா அப்பாக்கள்கிட்டெல்லாம் கேட்டுக்கிறேன், பசங்கள்கிட்ட வண்டி கொடுக்க அங்கே கஷ் அவனுங்க நம்மளை பிடுங்குவாங்க வண்டி வாங்கி கொடுக்க. மோஸ்ட்லி கொடுக்காதீங்க, பதினெட்டு வயசுக்குள்ளே உள்ள பசங்களுக்கு கொடுக்காதீங்க. இந்த பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். ஆனால் அவங்க போகும்போது ஹெல்மெட்டு போட்டுக்கோ, இந்த பையன் ஹெல்மெட்டு போட்டுன்னு போனானா என்ன ஒரு விஷயமும் தெரியாது. news வந்தது, இந்த கலாட்டா இதுலெல்லாம் news போட்டாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன், ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன். க கண்ணா, உனக்கு அறிவு அவ்வளவு இருந்தது, அவ்வளோ ஒரு அருமையாக மற்றவங்களை என்டர்டைன் பண்ணிட்டு, நான் அதை பார்த்து பார்த்து நான் சிரிப்பேன், அவ்வளோ நல்லா இருக்கும். என்டர்டைன் பண்ணிட்டு இன்றைக்கி உனக்காக அழும்படி பண்ணிட்ட நீ, உனக்காக அழும்படி பண்ணிட்ட. ஓ, எங்களாலேயே தாங்க முடியலையே, உன் குடும்பத்தில் உள்ளவங்களால் எப்படி தாங்க முடியும்? அவர்களுக்கு என்னுடைய மனதார ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். கடவுள் அந்த குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையில் எவ்வளவோ சாதிக்கணும்னு அந்த குழந்தை நினச்சிட்டு இன்ஸ்டாகிராம்லெல்லாம் அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அவனுடைய டேலண்ட்டை காட்டுவான். கடவுள் அவனை அவன் ஆன்மாவையும் சாந்தி அடைய வைக்கட்டும். நன்றி. தம்பி தம்பி கண்ணா, வந்துருப்பா வந்துருப்பா, வேண்டாம்ப்பா ப்ளீஸ், போயிட்டேப்பா நீ இப்படி வந்துருமா வந்துரு. நீ அவ்வளோ நல்லா பண்ணுவியே இன்ஸ்டாகிராமில் யூடியூப்லெல்லாம் நல்லா பண்ணுவியே, எந்தவித தப்பான வசனங்கள்லாம் போடாமல் நல்ல ஒரு காமெடியாக அருமையாக பண்ணுற குழந்தைப்பா நீ. உனக்கு ஏன்பா அந்த bike கை வேகமாக ஓட்டக்கூடாதுன்னு தெரியாமல் போச்சு? அச்சோ கண்ணா, நான் உண்மையாக சொல்கிறேன், நான் ஏ உன்னை பார்த்ததில்லை, இந்த இன்ஸ்டாகிராமில் தான் பார்க்குறேன். என் பையன், என்னோட பையன் போன மாதிரி எனக்கு துடிக்குதுப்பா, மனசு துடிக்குதுடா செல்லம். இப்படி அம்மா அப்பாவை தவிக்க விட்டுட்டு போயிட்டியே. உனக்கு ஹெல்மெட்டு போட்டுக்கலையா நீ? அந்த விவரங்கள்லாம் எனக்கு தெரியல. ஹெல்மெட்டு போட்டுக்கலையா? வேகமாக ஓட் போட்டினியா? நீ தான் போய் முட்டி விட்டியா? என்னன்னு ஒன்றும் தெரியலையேப்பா. கடவுளே, Erode லேருந்து நான் நேற்றுக்கு வந்தேன், இன்னைக்கு Erode டில் இந்த குழந்தை போயிடுச்சுன்னு கேட்டவுடனே என்னால் தாங்க முடியலையே, தாங்க முடியல கண்ணா, தாங்க முடியல. ப்ளீஸ் வந்து வந்துரு வந்துரு, வேண்டாம். உனக்கு போகிற வயசும் இல்லை, உங்கள் அம்மா அப்பாவால் தாங்க முடியாது. இந்த வயசில் நீ போனது உங்கள் அம்மா அப்பாவால் தாங்கவே முடியாது. தயவு செஞ்சு வந்துரு கண்ணா. அவ்வளவு அருமையாக அவ்வளவு இதாக இன்ஸ்டாகிராமில் போடுவியே. இதான் புகழ். இவ்வளவு தூரம் இவ்வளவு சீக்கிரம் புகழடைஞ்சது, இவ்வளவு சீக்கிரம் நீ மேலே போகணுங்கிறதுக்காகவா? கடவுளே கண்ணா வந்துரு கிருஷ்ணா, இந்த குழந்தைய எப்படியாவது எழுந்து வர வச்சுறேன், முடியலையே. இனி இந்த குழந்தைய பார்க்க முடியாதுங்கிறதுனால தான் இவ்வளவு இன்ஸ்டாகிராமில் இவ்வளவு போட்டாரா?
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.